அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 17, பழமொழி 15. கல்லாதார் அதிகாரத்தின் ஐந்தாவது பழமொழி இது. கல்லாதவரிடை கட்டுரையில் மிக்கது ஓர் பொல்லாதது இல்லை, ஒருவர்க்கு நல்லாய் இழுக்கத்தின் மிக்க இழிவு இல்லை, இல்லை ஒழுக்கத்தின் மிக்க உயர்வு. ஒரு பெண்ணை பார்த்து சொல்லுவது போலான பழமொழி. நற்குணங்கள் உடைய பெண்ணே, தமக்கென்று விதிக்கப்பட்டிருக்கிற ஒழுக்கத்திலிருந்து விலகி இருப்பதை விட ஒரு தாழ்வு வேறு எதுவும் இல்லை. அதே போல தனக்கு இடப்பட்டிருக்கிற ஒழுக்கத்திலிருந்து மாறாமல் இருப்பதை விட உயர்வானதும் வேறொன்று இல்லை. ஆகையால் கல்வி அறிவு உடைய ஒருவன் நூல்களை கற்காதவரிடம் அதை விரித்து கூறுவது என்பது மிகவும் பொல்லாதது. அதனால் பலன் ஏதும் இல்லை. புரியாதவர்களுக்கு, தெரியாதவர்களுக்கு, கல்லாதவர்களுக்கு கல்வியினுடைய பொருளை விளக்கி கூறுவது என்பது தீமையே பழைக்கும், அது பொல்லாதது. விதிக்கப்பட்ட ஒழுக்கத்தின்படி வாழ்வதை விட உயர்வானதும் இல்லை. விளக்கப்பட வேண்டிய இழி ஒழுக்கங்களை விளக்காததனால் ஏற்படக்கூடிய தீமை அதைவிட மிக தீமை ஏதுமில்லை. படித்தவர்கள் படிக்காதவர்களுக்கு பொருளை விளக்கி சொல்வது தீயது என்று சொல்லுகிற பழமொழி இந்த பழமொழி. மீண்டும் பழமொழியை பார்ப்போம். கல்லாதவரிடை கட்டுரையின் மிக்கதுவோர் பொல்லாததில்லை, ஒருவர்க்கு நல்லாய் இழுக்கத்தின் மிக்க இழிவு இல்லை, இல்லை ஒழுக்கத்தின் மிக்க உயர்வு. ஒழுக்கமே மிகச் சிறந்தது என்று சொல்லுகிற பழமொழி. நன்றி, வணக்கம்.